தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. நம் தந்தையாக இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. மன்றாடுவோமாக. எல்லாம் உள்ள விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் எங்கள் புகழஞ்சலியை எங்கள் அன்னையாகிய லூர்து அன்னையின் வழியாக உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உமது அன்னையின் திருவுருவம் தாங்கி இந்த தேரினை ஆசீர்வதியும். இது பவனி வரும் இடமெங்கும் இறையாற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
குடும்பத்தாருடைய கருத்துகளுக்காகவும் நம் அனைவருடைய தேவைகளுக்காகவும் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
அன்னையை புகழ்ந்து பாடுவோம். வா ஆவே. பக்தியோடு தேர்பவனிலே பங்கெடுப்போம்.
வில்லியனூரின் லூர்தன்னையே நாடி வந்தோம் உன் பாதமே. வில்லியனூரின் லூர்தன்னையே நாடி வந்தோம் உன் பாதமே. நம்பிக்கையோடு தேடி வந்தால் நலன்களால் நிரப்பும் லூர்தன்னையே. நம்பிக்கையோடு தேடி வந்தால் நலன்களால் நிரப்பும் லூர்தன்னையே. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வில்லியனூரின் தாயே, வந்த மக்களின் தேவைகளை உடனே அருள்பவர் நீரே. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வில்லியனூரின் தாயே, வந்த மக்களின் தேவைகளை உடனே அருள்பவர் நீரே. வார்த்தையை வாழ்வாய் வாழ்ந்தவரே, தாழ்ச்சியின் தன்மை நிறைந்தவரே. வார்த்தையை வாழ்வாய் வாழ்ந்தவரே, தாழ்ச்சியின் தன்மை நிறைந்தவரே. சிலுவை அடியினில் நின்றவரே, சிகரமாய் அரசியாய் உயர்ந்தவரே. சிலுவை அடியினில் நின்றவரே, சிகரமாய் அரசியாய் உயர்ந்தவரே. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வில்லியனூரின் தாயே, வந்த மக்களின் தேவைகளை உடனே அருள்பவர் நீரே. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வில்லியனூரின் தாயே, வந்த மக்களின் தேவைகளை உடனே அருள்பவர் நீரே. வில்லியனூரின் லூர்தன்னையே நாடி வந்தோமும் பாதமே. இயேசுவை இதயத்தில் சுமந்தவரே, இன்னல் தீர்க்க வந்தவரே. இயேசுவை இதயத்தில் சுமந்தவரே, இன்னல் தீர்க்க வந்தவரே. இனிமையாய் என் வாழ்வை நடத்திடவே அடிமையாய் உன்னை தந்தவரே. இனிமையாய் என் வாழ்வை நடத்திடவே அடிமையாய் உன்னை தந்தவரே. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வில்லியனூரின் தாயே, வந்த மக்களின் தேவைகளை உடனே அருள்பவர் நீரே. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வில்லியனூரின் தாயே, வந்த மக்களின் தேவைகளை உடனே அருள்பவர் நீரே. வில்லியனூரின் லூர்தன்னையே நாடி வந்தோம் உன் பாதமே. வில்லியனூரின் லூர்தன்னையே நாடி வந்தோம் உன் பாதமே. நம்பிக்கையோடு தேடி வந்தால் நலன்களால் நிரப்பும் லூர்தன்னையே. நம்பிக்கையோடு தேடி வந்தால் நலன்களால் நிரப்பும் லூர்தன்னையே. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வில்லியனூரின் தாயே, வந்த மக்களின் தேவைகளை உடனே அருள்பவர் நீரே. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வில்லியனூரின் தாயே, வந்த மக்களின் தேவைகளை உடனே அருள்பவர் நீரே.